இப்ப அம்மா சிலை வைக்கணும், சிலைக்கு ஆர்டர் போட்டாங்க. உடனே எடப்பாடி அவரு பொண்டாட்டி சிலையை வச்சு விட்டாரு. அதிமுக எடப்பாடி இருக்காருல்ல, இந்த மன்சூர் அலிகான் ஒரு நடிகர் உங்களுக்கு தெரியும், அவனை கூட்டு வச்சு பேசுறாரு. அவனுக்காவது ஒரு 10 சீட்டு கொடுத்துட்டான். அவனே வேணான்னு போயிட்டான் ஐயா அம்மா கட்சியில. அப்ப எதுக்கு கட்சி நடத்துற? எடப்பாடி யாராவது ஏமாத்துறாரு உங்களுக்கு தெரியும். பாவம் சசிகலான்னு ஒரு அம்மா, அதை ஏமாத்தி காலில் விழுந்து கை விழுந்து நீ யாருன்னு கேட்கிறாரு. நீ யாருன்னு கேட்கிறாரு. எடப்பாடிட்ட நான் அம்மா கட்சியில இருந்தேன், உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஏன் அவரே எம்ஜிஆர், அவரே ஜெயலலிதா, எல்லாமே அவரான். என்ன காசு கொஞ்சம் வந்துருச்சுல்ல கொள்ளையடிச்சு, அதை வச்சுக்கிட்டு அவ்வளவு திமிர்த்தனம் பண்றாரு. அதாவது தொண்டைங்கெல்லாம் வேணாமா எங்களை மாதிரி சொல்லிட்டேன். நான் எப்ப அம்மா சேவல் சின்னத்துல இருக்கும்போது நான் பேசும்போது அவர்லாம் வரல. நம்ம தமிழ்நாட்டுல அவர் இருக்கும்போது செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. இன்னும் பாருங்க, நம்ம ஐயா நமச்சிவாயம் உள்துறை அமைச்சர் இப்ப நிக்கிறாங்க, உங்க பாண்டிச்சேரியில நிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க பேரை சொல்லி எல்லாரும் ஓட்டு வாங்கி வேற ஒருத்தர் பதவியில இருந்தாங்க. இருந்தாங்களா? அவருக்காக தான் ஓட்டு போட்டீங்க. அதே மாதிரிதான் எடப்பாடி பாரி. எடப்பாடிட்ட நான் அம்மா கட்சியில இருந்தேன், உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஏன் அவரே எம்ஜிஆர், அவரே ஜெயலலிதா, எல்லாமே அவரான். என்ன காசு கொஞ்சம் வந்துருச்சுல்ல கொள்ளையடிச்சு, அதை வச்சுக்கிட்டு அவ்வளவு திமிர்த்தனம் பண்றாரு. அதாவது தொண்டைங்கெல்லாம் வேணாமா எங்களை மாதிரி சொல்லிட்டேன். நான் எப்ப அம்மா சேவல் சின்னத்துல இருக்கும்போது நான் பேசும்போது அவர்லாம் வரல. அதுக்கப்புறம் 89 தான் அவர் வராரு. அவருக்கு அடிச்ச லக்கு. நம்ம என்ன பண்றது? நம்ம கத்தி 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 அந்த அம்மா என்னைக்கு அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறம் நான் அந்த கட்சிக்கு வந்தேன். நல்ல கட்சி எது அப்படின்னு பார்த்தேன், ஐயா மோடி கட்சி தான் அப்படின்னு எனக்கு பட்டுச்சு, இங்க வந்துட்டேன். கரெக்டு? அதாவது இந்த மனசுல அதிமுக எடப்பாடி இருக்காருல்ல, இந்த மன்சூர் அலிகான் ஒரு நடிகர் உங்களுக்கு தெரியும், அவனை கூட்டு வச்சு பேசுறாரு. அவனுக்காவது ஒரு 10 சீட்டு கொடுத்துட்டான். அவனே வேணான்னு போயிட்டான் ஐயா அம்மா கட்சியில. அப்ப எதுக்கு கட்சி நடத்துற?
அதை எல்லா ரூபா இவருக்கு நாளைக்கு தனியா வர சொல்லுங்க, ஏதாவது கூட்டம் முடியுமான்னு. ஐயா மோடி ஐயா வராரு, ரோட் ஷோ நடத்துறாரு, அவர் கூட்டம் வருது அப்படின்னு. அப்ப இங்க வந்தா கூட்டம் வருது. இப்ப அம்மா சிலை வைக்கணும், அம்மா சிலை வைக்கணும். அப்ப வந்து சிலைக்கு ஆர்டர் போட்டாங்க. போனப்ப எடப்பாடி அவரு பொண்டாட்டி சிலையை வச்சு விட்டாரு. அப்புறம் எல்லாரும் சத்தம் போட்டு ஏன்னா போட்ட அந்த போட்டோ அவர் பொண்டாட்டி கொடுத்துருக்கு, பொண்டாட்டி போட்டோ போட்டாரு. அப்புறம் தான் சிலையை மாத்துனது. இப்படி எடப்பாடி யாராவது ஏமாத்துறாரு உங்களுக்கு தெரியும். பாவம் சசிகலான்னு ஒரு அம்மா, அதை ஏமாத்தி காலில் விழுந்து கை விழுந்து நீ யாருன்னு கேட்கிறாரு. நீ யாருன்னு கேட்கிறாரு. நல்ல பாருங்க, அம்மாவை ஏமாத்த பார்த்தாரு. இப்படி பெரிய தாய்மார்களே, இங்கே எங்களுக்கு அங்கே தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலைன்னா இங்கே செல்வ கணபதி ஐயா இங்கே எங்க மாநில தலைவராக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி. அப்புறம் நம்ம சந்திரன் ஐஜி அவரு இங்கே இருந்தாரு, 35 வருஷம் சர்வீஸ். இப்போ அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டு நம்ம ஐயா மோடி ஐயா கட்சிக்கு வந்து பணியாற்ற வந்திருக்காங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, நல்லா சிந்திச்சு பாருங்க. வருங்காலத்துல மோடி ஐயா தான் நம்மளுக்கு எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அதாவது நம்ம நாடு வல்லரசு நாடாகணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு ஐயா. அது மட்டும் இல்ல, முஸ்லிம்.